அதுக்கு எங்க குருநாதர் ஒரு கதை சொல்லுவார். ஒரு வாட்டி ஒரு பெரிய ஒரு யதி இருந்தார், ஒரு பிக்ஷுகர். அவர் பிக்ஷை எடுத்துட்டு அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். அவர் பிக்ஷை எடுத்துட்டு இப்படி சஞ்சாரம் பண்ணிட்டே இருப்பார். அவர் ஒரு நாளைக்கு ஒரு ராஜ்யத்துக்குள்ள வரார். ராஜ்யத்துக்குள்ள வந்தப்போ அந்த ராஜ்யத்துல இருக்கக்கூடிய ராஜா தனத்தை நல்லா சம்பாதிச்சிருக்கவே மாட்டான். ரொம்ப தப்பான முறையில எல்லாரையும் அடிச்சு பைசா எல்லாத்தையும் வாங்கி தனத்தை சேர்த்து தானியத்தை எல்லாத்தையும் சேர்த்து அங்க வச்சிருப்பான். இது இந்த பிக்ஷுக்கு தெரியவே தெரியாது. பிக்ஷுக்கு தெரியாம இந்த ராஜா வந்து என்ன சொல்றா, நீங்க ரொம்ப பெரிய யத்தின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க சஞ்சாரம் பண்ணிட்டே இருப்பேள், இன்னைக்கு நீங்க வந்து எங்க ராஜ்யத்துல எங்க கோட்டையில எங்க அரண்மனையில வந்து நீங்க வந்து பிக்ஷையை எடுத்துக்கணும்னு கேட்பா. இப்போ யதி சரி ஆகட்டும்னு சொல்லி வந்து அனுகிரகம் பண்ணி பிக்ஷை எல்லாத்தையும் எடுத்துப்பா. கிளம்ப போறச்ச ராஜா சொல்லுவான், இல்ல இல்ல விஸ்ராந்தி பண்ணிட்டு இன்னைக்கு இங்கேயே இருந்துட்டு நீங்க போகணும்னு சொல்லுவான். அப்போ என்ன ஆகும், இந்த ராஜாவுக்கு ஒரு குமாரி இருப்பாள். அந்த குமாரி அந்த சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு எல்லாம் முத்து ரத்னங்கள் எல்லாத்தையும் போட்டு நல்ல ஆபரணத்தை எல்லாத்தையும் போட்டு நல்லா ரெடி பண்ணியிருக்கான் அந்த குழந்தைய. இந்த பிக்ஷுக்கர் ஒரு இடத்துல விஸ்ராந்தி எடுத்துன்னு இருக்கார். அந்த குழந்தை அந்த வழியா ஓடி போறது. ஓடி போறச்ச பார்த்தா தன் கால்ல இருந்த கொலுசும் காதுல இருந்து தோடும் கீழே விழுறது. இவ்வளோனா ஆசையே இல்லாத ஒரு பிக்ஷுக்கர் இது முதல்ல இந்த ரத்னத்தையும் வைடூரத்தையுமா இருக்கக்கூடிய இந்த கொலுசையும் தோடையும் பார்த்த உடனே ஆசை வருது. ஆசை வந்து அது என்ன பண்றாருன்னா, அது யாருக்கும் தெரியாம அதை எடுத்து தன் கமண்டலுக்குள்ள போட்டுக்கிறார். கமண்டலுக்குள்ள போட்டுண்டு அடுத்த நாள் காலையில ஆறுது, அனுஷ்டானத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புறார். போற வழியிலேயே இவருக்கு துக்கம் வந்துடுறது. துக்கம் எதுக்கு வருதுன்னா, இவ்வளவுனா நம்ம இப்படி இருந்தோமே, இப்படி நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியில போன பட்சத்துலயும் திரும்பி வர்றார். திரும்பி வந்து சொல்லறதுக்குள்ள ராஜ்யத்துல அதுக்குள்ள தெரிய வருது, இங்க எப்படியோ களவாயிருக்கு, இந்த பிக்ஷுக்கர் தான் எடுத்திருக்கலாம்னு நினைச்சுண்டு அந்த பிக்ஷுவை தேடி வர்றார். இவாளும் இந்த பிக்ஷுவும் இப்படி வர ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறா. இவாளை பிடிச்சு கூட்டின்னு வந்து ஜெயில போட்டு விடுறான். இப்போ பிக்ஷு இதை விசாரம் பண்றான். பிக்ஷு விசாரம் பண்றார், எதனால என் மனசுக்குள்ள இது மாதிரி ஒரு தோஷம் வந்தது, இவ்வளோ நாளைக்கு நான் இவ்வளோ நிஷ்டையா இருந்தேனே, இப்போ எதனால எனக்கு இந்த தோஷம் வந்ததுன்னு விசாரம் பண்றச்சதான் தெரியறது. ஜெயில உட்காந்துன்னு இருக்கா. அப்போ ராஜா பேசுறதெல்லாம் கேட்கறது என்னன்னா, ராஜா அவளை அடிச்சு இந்த தானியத்தெல்லாம் வாங்கிட்டு வா, அவ இன்னும் கப்பம் கட்டலை, அவ கப்பம் கட்டலைன்னா அவளெல்லாம் அடி, இது மாதிரி ராஜா பேசுறதெல்லாம் கேட்கறது. அப்போதான் இவனுக்கு தெரியறது, இந்த ராஜா இப்படி துரோகிச்சு இன்னொருத்தர ஹிம்சிச்சு வாங்கின திரவியங்கள் இது மாதிரி என் மனசை கெடுத்து விட்டுருத்து. அவ்வளோ கேர்ஃபுல்லா அதனால்தான் ஆகார நியமங்கள் எல்லாம் வச்சுக்கணும். அதனால எது எதையோ சாப்பிட்டா மனசு எப்படி எப்படியோ இருக்கும். அப்புறம் மனசு எப்படி எப்படியோ இருந்து உபன்யாசத்துக்கு வந்தா பிரயோஜனம் இருக்காது. உபன்யாசம் ஒரு 2 மணி நேரம் தான். வாழ்க்கை வாழறச்சே இது.